நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. குருவேன் திருவடி சரணம், குருவின் மலரடி சரணம், எந்தையின் திருவடி தரணம், என் தாயின் திருவடி சரணம். எந்தையான எம் அகத்திய பெருமானின் திருவடி போற்றி, எம் தாய் லோபமுத்திரைத்தாயின் திருவடி போற்றி போற்றி. அன்புமிக்க அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய வணக்கங்கள் பல. இப்போது நம்ம ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் ஒவ்வொரு யுகங்கள்லேயும் பல சித்த புருஷர்களும் ஞானிகளும் மகான்களும் தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறைவனாக அல்லது ரிஷிகளாக அல்லது சித்தர்களாக அல்லது தேவர்களாக அல்லது ஒவ்வொரு மனித பிறவிக்கு அப்பாற்பட்ட உயர்ந்த ஆத்மாக்களால் சில நியமங்கள் நியமிக்கப்பட்டது. அந்த வகையில் நம்ம இப்போ ரிஷிகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன் இந்த ரிஷிகளை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மகான்கள் யார், யோகிகள் யார், ரிஷிகள் யார், சித்தர்கள் யார், இதை பற்றி பார்க்கலாம். இவர்கள்லாம் ஏன் தோன்றணும் அல்லது இவர்களுக்கான ஒரு நெறிமுறைகள் என்ன, எப்படி வகுத்தாங்க, எதை வச்சு வகுத்தாங்க, எப்படி இருந்தால் அதுக்கான அந்த பெயர் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் சித்தர்கள் ஆயிட்டாங்க, எல்லோரும் ரிஷிகள் ஆயிட்டாங்க. நம்மள்கிட்ட கூட ஒரு அன்பர் கேட்டார், நான் பிரம்ம ரிஷி ஆகணும், பிரம்ம ரிஷி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேடிக்கையான ஒரு விஷயம். ஏதோ சந்தைக்கடையில் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அதனால தான் அடியனுக்கு தெரிஞ்ச எமது தந்தை அகத்திய பெருமான் உணர்த்திய அல்லது தெளிவித்த கருத்துக்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அடியனுடைய மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஆடியோவை, இந்த வீடியோவை இன்னும் பல பேர் உணர்கிற மாதிரி செய். முதல்ல ரிஷிகளினுடைய வகைகள் பார்ப்போம்.
ரிஷிகள் அப்படிங்கிறவங்க 10 வகையான ரிஷிகள் இருக்காங்க. அந்த 10 வகையான ரிஷிகளில் முதல்ல மகாரிஷி, பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷி, வைசிய ரிஷி, ஜன ரிஷி, தப ரிஷி, சத்திய ரிஷி, காண்ட ரிஷி, தேவ ரிஷி, சூத ரிஷி. இப்படி 10 வகையான ரிஷிகளை நாம் இந்த பூலோகத்திலையும் வையகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ரிஷிகளினுடைய மனைவிகளாக இருக்கக்கூடியவங்களை ரிஷிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள வேதத்தில் கூட சப்த பிரம்மம், ரிஷிகளை பிரம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ரிஷிகள் அப்படின்னா நம்ம தோற்றுவிக்கக்கூடிய உயிர்களை உற்பத்தி செய்யக்கூடிய பிரம்மம், பிரம்மன். பிரம்மன் அப்படின்னா என்னது? தோற்றுவித்தல், உற்பத்தி செய்தல், அவரிலிருந்து தோற்றுவித்தல், உயிர்களை படைத்தல். இந்த படைக்கக்கூடிய தன்மையுடையவர்கள் தான் ரிஷிகள். அதுக்கு நம்ம இனி வர காலங்களில் நம்ம ஒவ்வொரு ரிஷிகள், மகரிஷின்னா என்ன, பிரம்ம ரிஷின்னா என்ன, ராஜ ரிஷின்னா என்ன, வைஷ்ணவ ரிஷின்னா என்ன, ஜன ரிஷின்னா என்ன, தப ரிஷின்னா என்ன, சத்திய ரிஷின்னா என்ன, காண்ட ரிஷின்னா என்ன, தேவ ரிஷின்னா என்ன, சூத ரிஷின்னா என்ன, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நம்ம அன்பர்கள் பல பேர் ரிஷிகள், நான் பிரம்ம ரிஷி, நான் ராஜ ரிஷி, நான் யோக ரிஷி, இப்படிலாம் சொல்கிறது எது அப்படிங்கிறது நீங்களே பகுத்தறிவு. அடியேன் எதை பற்றியும் வாதிக்க தயாராக இல்லை. ஏன்னா இது கலியுகம். மகாதேவாய போற்றி. நமோ நம.